Annamalai மட்டும்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் நான். என்னை பொறுத்தவரை Annamalai தான்.
ஏன்
அவர் தான் படித்தவர், போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறதுனால அவர் வந்து அவருக்கு கவர்மெண்ட் ரன் பண்ணாருன்னா முட்டிக்கு முட்டி தட்டுவார். ரவுடித்தனம் பண்ணுறவன விட மாட்டார். ஆனால் இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. இவங்களே அப்படி இருக்கிறதுனால இவங்க வந்து விட மாட்டாங்க. இவங்க அது
அவரே எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகணுன்றாரு இப்போ Annamalai.
யார்? அது டைம் பாசிங். அது எப்படி முதலமைச்சர்? அவர் ஏற்கனவே ஆண்டு தான் பார்த்தோமே சார். எடப்பாடி ஆண்டது நம்ம பார்த்துருக்கோம். எங்கே பார்த்தாலும் கல்லு கடையும் சாராய கடையும் தான் இருந்தது அவர் பீரியடில். சொல்லுங்க. அப்புறம் இவங்க கண்டிப்பாக மூடுவார், கண்டிப்பாக மூடுவார்.
Annamalai வந்தா இதெல்லாம் மூடுவாரா?
உடனே அவரே சொல்லிருக்காரு, உடனே மூட முடியாது, 3 இயர்ஸில் தான், 3 இயர்ஸ் கண்டிப்பாக மூடுவோன்னு சொல்லிருக்காரு. நம்பி தான் சார் இவங்கெல்லாம் நம்பலை.
அவர் கட்சியில
இவங்க இப்போ நம்ம நம்பினோம். கிட்டத்தட்ட 57 வருஷம் ரூல் பண்ணாங்க. என்ன சாதிச்சாங்க? நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, நான் கஷ்டப்படுறேன், தூக்கிட்டு போகிறேன், நான் முன்னேறுறேன். இவங்க முன்னேற்றலை. கார்பரேஷன் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதே தான் இருக்குது. இதே வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற 3ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுடைய இது நாலேஜ் வந்து கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கிற 8ஆம் கிளாஸ் பையனுக்கு கிடையாது. ஏன் காரணம் என்னன்னா, கவர்மெண்ட் வந்து அவங்கள கவனிக்கிறது இல்லை.
Annamalai BJP யே வந்து ADMK யோட தான் கூட்டணியில இருக்கு.
இருக்கட்டும் சார், நான்
எப்படி அப்புறம் Annamalai சிஎம் ஆவாரு?
இன்னைக்கெல்லாம் நாளைக்கு ஆகலாமே. இவர் எத்தனை நாளைக்கு எடப்பாடியை ரூல் பண்ண முடியும்? அவரால் முடியாது சார். அவர் இல்லைன்னா நாளைக்கு உள்துறை மந்திரியாவே ஆகலாம்.
மாத்திட்டாங்க
நீங்களே பாருங்க என்ன நடக்க போகுது பாருங்க. அமித்ஷாவே விலக போறாரு. அவரு குஜராத்தில் சீஃப் மினிஸ்டர் அவரே போனாலும் போயிடுவாரு. அப்ப இவர் உள்துறை மந்திரியா இவர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. Annamalai வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உள்துறை மந்திரின்றது சீஃப் மினிஸ்டரை விட அது நல்ல போஸ்ட். அது அவர் வேணா இவர் மதிச்சாகணும். அதுதான் மெயின் அவருக்கு. ஏன்னா போலீஸ் ஆஃபீஸர் இருந்ததால உள்துறை தான் அவருக்கு கிடைக்கும்.
எதிர்காலத்துல.
அவங்க நியாயமாக கொடுக்கணுன்னா எனக்கு தெரிஞ்சதான் நினைக்கிறேன். குஜராத்தில் அவர் சீஃப் மினிஸ்டர் மறுபடியும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்கு? அமித்ஷாக்கு. அப்போ இவர் கண்டிப்பாக இவர் வந்து Annamalai வருவார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வருவார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் பண்ணிவிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அவர் அடுத்த ஒரு 10 வருஷத்துக்குள்ளே அவர் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக வரதுக்கு டெஃபினட்டாக அவருக்கு அட்லீஸ்ட் 5 வருஷமாவது இந்த இது போய் இந்த 26 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் 5 வருஷம் டைம் கொடுத்தாருன்னா 2031 சீஃப் மினிஸ்டராக Annamalai வரத்துக்கு 100% வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடு மற்றவங்க வந்து BJP விட்டு கொடுத்துட்டு அவங்க வந்து இவர் மேலே நம்பிக்கை வச்சாங்கன்னா டெஃபினட்டாக அவர் தான். இப்போவே அவர் தான். நான் அவரை நம்பி தான் நான் வந்து நான் BJP மெம்பர் தான் நான் இருந்தாலும் மெம்பர் தான். இருந்தாலும் நான் BJP யில் வந்து மெம்பர் ஆகிறதுக்கு காரணமே அவர் தான், Annamalai தான். நான் வந்து அந்த காலத்துலேருந்து நான் வாஜ்பாய் பீரியட்லேருந்தே மெம்பர் தான். ஆனால் இப்போ சமீபத்தில் கிடையாது. இப்போ Annamalai வந்ததுக்கப்புறம் தான் அதில் நான் ஆக்டிவாக இருக்கேன். இந்த வயசு 72 வயசுலேயும் ஆக்டிவாக இருக்கிறது காரணமே அவருடைய இது குவாலிட்டி தான். ஆனாலும் அவரை நம்பலாம், Annamalai யை நம்பலாம். ஒரே ஒரு சாய்ஸ் Annamalai மட்டும்தான் சார். படித்தவர் சார். அவருக்கு இருக்கிற நாலேஜ் வந்து தமிழ்நாட்டில் எடப்பாடிக்கும் சரி, மற்ற இப்போ இருக்கிற சீஃப் மினிஸ்டருக்கும் சரி, ஒரு 10% கூட கிடையாது. இவருக்கு 100%லேருந்து 10% கூட அவங்களுக்கு அந்த நாலேஜ் கிடையாதுன்னு தான் என்னுடைய எண்ணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் சொல்லக்கூடிய பதிலெலாம் பார்த்தீங்கன்னா டக்கு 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 என்ன கேள்வி கேட்டாலும் பதில் வருது, எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு டேலண்டடாக இருக்கார் அவர்.
சீமான், விஜய் இவங்கெல்லாம்
சீமான் வந்து ஒரு ஆக்டிவான ஆள் தான், ஆனால் குழப்பவாதி. ஒன்று குழப்பம், ரெண்டாவது வந்து பிரிவினை பேசுறது தப்பு. அவர்கிட்ட இருக்கிற ஒரு பேட் ஹேபிட்டை வந்து நம்ம எல்லாம் இந்தியன்னு நினைக்கணும், பாரத மாதாவுடைய சில்ட்ரன் நினைக்கணும். அவர்கிட்ட அந்த இது கிடையாது. தமிழ் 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 வச்சு என்ன சார் பண்ண போறீங்க? நான் தமிழன் தான் சார். இன்னைக்கு தமிழ் தமிழ்னா அமெரிக்காவில் வந்து எத்தனை தமிழ் அங்கே வேலை செஞ்சிருக்கான். அவன் வந்து அமெரிக்கன் சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா தமிழ் அங்கே ஒரு ஆளால் உட்கார முடியுமாங்க? முடியாது. இன்னைக்கு வேர்ல்டே வந்து எல்லாமே எல்லா சமூகமும் வேர்ல்டில் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்களோ அதே மாதிரி அமெரிக்காலையும் ரஷ்யாலையும் எல்லாரும் இந்தியன்ஸு, ஜப்பானீஸு அவங்கெல்லாம் கலந்து தான் கிடக்குறாங்க. அதனால் தமிழன் தமிழன் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் தமிழ். ரெண்டாவது சீமான் சொல்கிறது இன்னொரு வார்த்தை பெரிய தப்பு. நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே வந்து வேலை செய்யறவங்களுக்கு ஓட்டு கொடுக்க உரிமை கூடாதுன்றாரு. அது சொல்கிறதுக்கு அவருக்கு என்ன உரிமை இருக்குது? அவருக்கு உரிமை கிடையாது. ஆனால் நல்ல மனுஷன், நல்ல நாலேஜபிள் தான் அவர். விஜயெல்லாம் ஒன்றுமே இல்லை சார். கூட்டம் சார், ரசிகர்கள் கூட்டம் சார், வரதான் சார். சார் அவன் 18 வயசு 20 வயசு பசங்க இன்னைக்கு ஆர்வத்தில் கூட்டம் சேருவான் சார், போட்டுருவான் ஒரு தடவை ஓட்டு. ஆனால் அந்த ஆள் பண்ண முடியாது, நிர்வாகம்லாம் பண்ண முடியாது. ஏன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளில் போயிட்டு கூட்டத்தை சேர்த்துட்டு உட்காந்துருக்காரு. காத்தால 8:30 மணிக்கு போக வேண்டிய மனுஷன் ராத்திரி 8:30 மணிக்கு போனால் சாகாம என்ன பண்ணுவான்? ஒரு நடிகனை பார்க்கணும் சார். எம்ஜிஆர் வந்து நடிகன் மட்டும் இல்லை சார், அவர் வந்து அந்த காலத்துல காங்கிரஸில், அதாவது சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் கவர்மெண்ட், காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்ததுலேருந்தே அவர் காங்கிரஸ்காரர் தான். அவர் அதுலேருந்து கட்சியில் 77 வரலும் இருந்து தான் சீஃப் மினிஸ்டராக போனார். அவருக்கு ஈக்குவல்லாம் இவங்க கிடையாது. அவர் அதுக்காக நல்லவர் அப்படி இப்படின்னு நான் பெருமையாக சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கார் மேலே. இவங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இது விஜய் எல்லாம் வந்து குவாலிட்டி கிடையாது. அவர் சொல்லணும்னா நிறையா வார்த்தைகள் சொல்லலாம். அதெல்லாம் வந்து ஜனங்க வந்து கோவப்படுவாங்க. பெஸ்ட்டு சாய்ஸ் ஒரே சாய்ஸ் Annamalai தேர்ந்தெடுத்தாங்கன்னா நம்ம மக்களுக்கு நல்லது. இல்லைன்னா இப்போ விவசாயிகள் அழுதுன்னு இருக்காங்க பாருங்க, தண்ணியில் மூழ்கி போயிட்டு இதுவாகி போச்சுன்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் வரும். இவங்க செய்ய மாட்டாங்க. இந்த ADMK கவர்மெண்ட்டும் DMK கவர்மெண்ட்டும் மக்களுக்கு செய்ய மாட்டாங்க. செய்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு அவங்களே சாப்பிட்ருவாங்க.
இன்றைய உள்ள காலகட்டத்தில் இப்போ இருக்கிற அரசியல் எவ்வளவோ மேலே. இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தை காட்டிலும் இந்த அரசாங்கம் எவ்வளவோ பரவாயில்ல. 2026இல் ஆளுன்ற ஆட்சியே இருந்தால் பரவாயில்லன்னு தோணுது.
விஜய் புதுசா வந்திருக்காரு.
அவர் என்ன இது வரைக்கும் என்ன அரசியலில் மக்கள் சேவை என்ன செஞ்சிருக்காரு இது வரைக்கும்?
வாய்ப்பு கொடுத்தா தானே செய்வாரு.
ஏங்க இப்போ எம்ஜிஆர்லாம் எவ்வளோ மக்களை தொண்டாற்றிட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்காங்க. இப்போ விஜயெல்லாம் வந்து மக்களுக்கு என்ன தொண்டு ஆற்றிருக்காரு இது வரைக்கும்? எதுவுமே இல்லை. இனிமே தான் வரணும். வந்த பிறகு பார்த்துக்கலாம். இது வரைக்கும் மக்கள் சேவை எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படி நம்ம அவர் சொல்கிறது?
இப்பதானே அரசியலுக்கே வந்திருக்காரு. இவ்வளவு நாள் அவர் வேலையை அவர் பார்த்துட்டு இருந்தாரு.
அதாங்க இப்போ தானே வந்துக்கிறாரு, வந்து செய்யட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்ச நாள்
அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஒன்றும் தெரியல. இவர் வருவாரா அவர் வராருன்னு. விஜய் வந்தால் நல்லா இருக்கும், ஏதாவது புதுசாக எதனா பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இப்போ யாருமே எடப்பாடிக்கும் ஒன்றும் சரியான இது இல்லை. அதாவது ADMK வே சுத்தமாக எல்லாரும் பிரிஞ்சிட்டாங்க இல்லையா தனித்தனியாக. அதனால் விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு புதுசாக எதனா ஒரு முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு நல்லா பண்ணுவார், மக்களுக்கு நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறோம். அதில் உள்பூசல் வேறு நிறைய இருக்குது. அவர் பேர் கெடுக்கிற மாதிரி நிறைய பிரச்சனைங்க பண்ணுறாங்க. அதான் எது அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு அபிப்பிராயம், அவ்வளோதான். அது எப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க சரியான இடம் கொடுக்கல அது இதுன்னு பேசுகிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் வந்து நாங்கள் போய் பார்த்தோன்னா அங்கே திருப்பியும் ப்ராப்ளம் வந்துடும்ட்டு அவர் திருப்பி போகல அங்கே. ஆனால் அவர் போய் பார்த்துருக்கலாம், பார்த்தா நல்லா இருந்திருக்கும். இது பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு, பார்ப்போம். நான் இப்போ ஃபஸ்ட்டு நான் ADMK தான் போட்டிருந்தேன், எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் DMK க்கு தான் போடுறேன். மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும். விஜயகாந்த் வருவார்னு பார்த்தோம், அவரை ஒரு வழியாக பண்ணிட்டாங்க. அடுத்தது இவர் வந்திருக்காரு, இவர் சம்பாதிக்கப்பெல்லாம் விட்டு வந்திருக்கிறாரு. பார்ப்போம், இவர் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இளைய தலைமுறை வந்தால் நல்லாயிருக்கும், வந்து ஏன்னா புதுசாக நல்லது பண்ணுவார் மக்களுக்குன்னு நம்புகிறோம். பார்ப்போம். அந்த எலெக்ஷன் வரும்போது அவங்க மனசு பக்குவம் எப்படி இருக்குதோ அதுதான் போடுவாங்க, அதுதான் நடக்கும்.
இது தோண்டி போட்டு ஒரு மாதம் ஆகுது, இன்னும் மூடல, அப்படியே தான் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் ஏன்னா மழை பெஞ்சினாலே எங்கள் தண்ணி வந்து நின்றுடும். அப்புறம் வேறு என்ன பண்ண முடியும்? 4.5 வருஷம் ஆச்சு, இவங்க எதுவுமே பண்ணவே இல்லை. எடப்பாடி வந்தாருன்னா இதெல்லாம் பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ADMK வந்துச்சுன்னா பண்ணுன்ற நம்பிக்கை இருக்குது.
கட்சியில இருக்கீங்களா நீங்க? அதனால
நான் கட்சியில் கிடையாது. ஏன்னா இப்போ அடுத்த ஆப்ஷனே கிடையாதுல்ல. நீங்கள் வேறு யார் இருக்கிறாங்க?
ஏன் இன்னும் சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு.
சீமான்லாம் அவரோட கொள்கை நீங்களே சொல்லுங்களேன். அவர் என்ன சொல்கிறார்? எப்பவுமே தனிச்சு செஞ்சு பண்ணுறாரு. தனிச்சு இருந்தால் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கவே முடியாது. அப்புறம் வேறு என்ன பண்ண முடியும்? வேறு யார் இருக்கிறா? தமிழக மக்களோட முடிவுன்றது வேறு சார்.
அவர் பேர்
ஒருத்தவங்க ஒன்று ADMK இல்லை DMK வரும். மாற்று கட்சின்றது வந்து இது வரைக்கும் எதுவும் சாத்தியப்படலை.
விஜய் வந்திருக்காரு.
அவரும் வந்திருக்காரு, பண்ணுறாரு.
எடப்பாடியாரே விஜய் தானே சொல்றாரு.
ஆனால் இப்போ அவரே பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தை வச்சு அப்படியே விஜய் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. அவர் என்ன பண்ணுறது தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. வேற என்ன பண்ண முடியும்? விஜய் வந்தாலும் ஒரு நல்ல விஷயம் தான், புதுசாக வராருன்னு சொல்லலாம். ஆனால் எடுத்த உடனே யாராலையும் புதுசாக ஆட்சி அமைச்சிட முடியாது இல்லையா? இது வந்து டெல்லி கிடையாது இல்லை. 60 சட்டமன்றம் இருந்தால் 60 எம்எல்ஏ இருந்தால் நம்ம ஆட்சி அமைக்கலான்றதெல்லாம் முடியாது இல்லையா? 234 117 தான் தேவை. அப்படின்னும் போது தனிச்செல்லாம் நம்ம மக்கள் அப்படிலாம் ஓட்டு போட்டு யாரும் திடீர்னு வந்து தூக்கிட மாட்டாங்க. அதனால் விஜயும் இப்போ சொல்கிற மாதிரி புதுசாக ஒரு கூட்டணி வந்து எடப்பாடியார் வந்தார். இப்போ நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, தஞ்சாவூர் போனார். இன்றைக்கி ஆட்டோமேட்டிக்காக வேலை நடக்குது அப்படின்னு அவங்க வந்து அவங்களுக்கு திருப்பி ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லது தானே. இதுதான் என்னோட கருத்து.
இது கரெக்ட் தானா?
போய் பார்க்கல.
வருவார். லேட்டஸ்ட்டாக அடிக்கணும்ண்ணா, எதாக இருந்தாலும் சும்மா உள்ளே உட்காரக்கூடாதுல்ல, பார்த்து அடிக்கலாம். அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. இதெல்லாம் கண்டிப்பாக இல்லை.
வாய்ப்பு இருக்கா 2026ல அவருக்கு?
ரசிகர்ன்றது முக்கால்வாசி ரசிகர்ன்றது ஆம்பளைங்க கம்மி, லேடிஸ் ஓட்டில் அதிகம். அவங்களுக்குலாம் லேடிஸ் தான் அதிகம். ஓப்பனாக நான் சொல்கிறேன், வரத்துக்கு சான்ஸ் இருக்குதுண்ணா. ஒரு மாற்றங்கள் மாறணும் தானே. அடுத்த வாட்டி இதேமாரி பண்ணாருன்னா அவரையும் தூக்கிட்டு வேற ஆள். இதுதான் உண்மையான கதை. அரசியலுன்றது என்ன, ஒரு சேக்காடை, அவ்வளோதான்.
நல்ல ஆட்சி வரணும்னு எதிர்பார்க்குறேன். எதுவுமே சரியில்லை, யாருமே சரியில்லை. எதுவுமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்றவங்க யாருமே சரியில்லை. இப்போதைக்கு DMK கொஞ்சம் நல்லா பண்ணுறான்றாங்க. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லை. ADMK சரி, DMK யும் சரி, எந்த கட்சி வந்தாலும் சரி உடன்பாடு இல்லை நமக்கு. அரசியலில் உடம்பாகல அந்த இது. ஏன்னா மக்களுக்கு எப்படி செய்யணும் கொல்லணுன்றது செய்கிறாங்க. செய்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ஊழல் இருக்குது. அது எந்த கட்சியிலுமே எல்லா கட்சியிலையும் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் என்ன நல்லா பண்ணுவேன்ற சொல்ல முடியல. நான் கேட்டோன்னா நீ கேட்டால் இங்கே சண்டை தான் போடுறாங்களே தவிர நான் என்ன செய்வேன்னு யாரும் இங்கே பண்ணுறது கிடையாது. எனக்கு ஸ்டாலின் தான் எனக்கு பிடிக்கும் ஸ்டாலின். ஏன்னா சில விஷயங்கள் அவங்க சொல்கிறத செய்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறை தான் சொல்கிறாங்களே தவிர எதுவும் செய்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியல. ஆனால் அவங்க செய்கிறாங்க, சொல்கிறத செய்கிறாங்க. இப்போ உதயநிதி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ஃபார்மில் நல்லா பண்ணுறாப்புல. அடுத்த முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் நல்லாயிருக்கும். என்னோட கருத்து அதான்.
பைசா எவன் இறக்குறான்னா அவன் தான் தலைவர். இன்னைக்கு money makes many things. Nobody working தலைவர், ஒர்க்கிங் இல்லாத தலைவர் அதெல்லாம் கிடையாது. இன்னைய டேல வந்து எவன் பைசா தரானோ, அன்னைக்கு தண்ணி அடிச்சானோ ஓட்டை போட்டானோ அவனை தரானோ கொத்தலையோ. ஆனால் ரெண்டு எலெக்ஷனும் ஒன்றா நடந்தால் தான் இதனுடைய ஒபின் தெரியும். சென்ட்ரல் ஒரு பக்கம், ஸ்டேட் ஒரு பக்கம் என்பது கண்ட்ரோல் மூவ்மெண்ட் எல்லாம் அவங்க கையில் இருக்குது. அதை வச்சு பேஸ் பண்ண முடியாது என்னுடைய ஒபின்.
என்ன எதிர்பார்த்து ஜனநாயகம் தலைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் போடுவோம்.
உள்ள ரொம்ப சூழ்நிலை வந்து ஒரு இதாக இருக்குது, ஃப்ளூயிடாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் செட்டில் ஆகிறதுக்கு. ஏன்னா எல்லாம் ஒரு மாதிரி போயிட்டுருக்காங்க. ஒருத்தரும் இருக்குது வரல ஒன்றும் நிச்சயமாக சொல்ல முடியல. இப்போ உள்ள பார்த்தா DMK கொஞ்சம் இதாக இருக்கு, ஃபேவரபுளாக இருக்குது. அது கண்டினியூ ஆகணும்னா அது எப்படி அடுத்து Edappadi
Edappadi, Vijay,
விஜயெல்லாம் சான்ஸ் இல்லைங்க.
சீமான், சீமான் DMK தான் இன்னைக்கு தேதிக்கு ஃபேவரா இருக்க மாதிரி.
ஆமாம்.